الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரித்தானவர்களே, அழகிய ஒரு தலைப்பு, ஒவ்வொரு இஸ்லாமிய உள்ளங்களிலும் குடிகொண்டு இருக்க வேண்டிய ஈமானிய தகவல்களையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையின் சிகரம் என்பதை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டக்கூடிய ஒரு தலைப்பு. இன்றைய நாம் இருப்பது 2015. அடிமட்ட போன்கள் இருந்து ஐபோன் 6 வரை பயன்படுத்துகிறோம். வாட்ஸ்அப்புகளிலும் பேஸ்புக்குகளிலும் ட்விட்டர்களிலும் மெசேஜை ஷேர் செய்கிற காலகட்டம். கம்யூனிகேஷன் இன்று தலைதோங்கி இருந்தாலும் கூட 1400 ஆண்டுகளுக்கு முன்பு கம்யூனிகேஷன் முளைக்காத காலகட்டம். வெறும் ஒரே ஒரு கடிதம் மட்டும்தான். கடிதம் என்றால் வேறு வேறு செய்திகளையும் தகவல்களையும் ஸ்டாம்புகளும் அடிக்கப்பட்ட கடிதம் அல்ல. போஸ்ட்மேன்கள் தெருக்களுக்கும் வீதிகளுக்கும் சென்று ஆள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் போட்டு விட்டு வருகின்ற முறையும் கிடையாது. நேர்முகமாக செல்ல வேண்டும். வந்தவர் யார், எங்கிருந்து வருகிறார், எந்த தகவலை கொண்டு வந்து சேர்க்கிறார், அவர் கொண்டு வந்த தகவல் நமக்கும் நம்முடைய சமூகத்தார்களுக்கும் ஏற்றதா இருக்கிறதா என்று ஆராயக்கூடிய நேர்முகமான பட்டியலையும் தகவல்களையும் கொண்ட முறைதான். அன்பானவர்களே, ஹிஜ்ரி 6ஆம் வருடம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தோழர்களே செல்லுங்கள், உலகத்தின் எல்லா மூலைகளுக்கும் சென்று அல்லாஹ் தான் இறைவன், இறை தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவத்தை உலகம் முழுவதும் எடுத்துரைக்க வேண்டும் என்று சொல்ல கிட்டத்தட்ட 300 கடிதங்கள். ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒரு சஹாபா பெருமக்கள் மதீனாவிலிருந்து ஒவ்வொரு தேசத்திற்கும் சஹாபா பெருமக்கள் கடந்து சென்றார்கள். பாலைவனங்களையும் மலை பிரதேசங்களையும் கடல்களையும் கடந்து அந்நிய தேசங்களுக்கு சென்று அல்லாஹ் தான் இறைவன், இறை தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவ கொள்கை உலகம் முழுவதும் எடுத்துரைத்தார்கள். வெறுமனை ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கட்டு சாதனங்களையும் வாழ்வாதாரங்களை எடுத்துக்கொண்டு தன்னுடைய குடும்பத்தையும் சொத்தையும் சுகத்தையும் அனைத்து மதீனாவிலே விட்டு விட்டு சென்றார்கள் சஹாபா பெருமக்கள். ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒரு சஹாபா பெருமக்கள். நஜ்ஜாஸ் நாடு, இன்றைய அபிசீனியா, அம்ர் இப்னு உமையா, மிஸ்ர் ஹாத்திப் இப்னு அபீ பல்தா, பாரசீகம் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா, ரோமபுரி தஹியத் இப்னு கல்பி ரலியல்லாஹு, பஹ்ரைன் அலா இப்னு ஹத்ரமி, யமாமா சலித் இப்னு உமர், திமிஷ்க் சுஜா இப்னு வஹப், ஒமன் தேசம் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
உமன் தேசம் சென்றார் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கடிதத்தை கொண்டு போய் கொடுக்கிறார். உமன் தேசத்தில் இரண்டு பேர் ஆட்சி செய்கிறாங்க. இருவரும் ஒரு தாய் குழந்தைகள், அபுது ஜெய்ஃபர். தந்தை அபுதிடம் கடிதத்தை கொண்டு போய் கொடுக்கிறார். அவர் கடிதத்தை பார்க்கிறார். நாயகம் எழுதியிருந்தார்கள், அல்லாஹ் தான் இறைவன், இறை தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ், பொய் சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, அனாதைகள் சொத்துக்களை அபகரிக்க கூடாது, இல்லாதவர்களுக்கு கொடுத்து வாழ வேண்டும், தன்னை ஈன்றெடுத்த பெற்றவர்களை அரவணைத்து வாழ வேண்டும், சொந்த பந்தமுடன் சேர்ந்து வாழ வேண்டும், ஜகாத் சதகா தர்மம் இது போன்ற நற்காரியங்களை செய்ய வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்துடைய கோட்பாடுகளையும் சட்ட திட்டங்களையும் எழுதியிருந்தார்கள். அதை பார்த்து அபுது சொன்னார், இதுவெல்லாம் உண்மைதான், ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியது என்று சொல்லி மறுநாள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபுதும் அரசவைக்கு போறாங்க. அரசவைக்கு போய் தன் அண்ணன், அவர்தான் மன்னன் ஜெய்ஃபரிடம் கடிதத்தை கொடுக்கிறார். அவர் கடிதத்தை பார்த்துட்டு என்னால் இஸ்லாத்தை ஏற்க முடியாது என்று சொல்லி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அரசவையிலிருந்து புறந்தள்ளி விடுகிறார்கள். இஸ்லாத்தை எட்டி வைக்க வேண்டும், மார்க்கத்தை எடுத்துரைக்க வேண்டும் என்ற முனைப்பில் ஈமானிய உணர்வுடன் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரசவைக்குள்ள வர்றாங்க. உள்ள வந்தவுடன் இரண்டு வாயிற் காவலர்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தோள் புஜத்தை பிடிச்சு நிப்பாட்டிடுறாங்க. தமிழிலே சொல்லுவோம், கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பார்கள். ஆமன்பானவர்களே, ஒரே ஒரு கடுகுதான், அதில் இருக்கின்ற வீரியம் உஷ்ணம் மிகப்பெரியது. அதுபோன்று மதீனாவிலிருந்து ஒமன் தேசத்திற்கு சென்ற ஒரே ஒரு சஹாபி தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஈமானிய உணர்வால் செதுக்கப்பட்ட சஹாபி. ஒவ்வொரு சஹாபாக்களுடைய ஈமானுக்கும் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு உதாரணம் சொன்னார்கள். அந்த இரு மன்னர்களையும் பார்த்து, அந்நிய தேசியம் அன்ன கலாச்சாரத்தில் அந்த கோட்டையில் இரு மன்னர்களையும் பார்த்து சொன்னார்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகர்களின் கடிதத்திலும் எழுதியிருந்தார்கள், அஸ்லிமா தஸ்லிமா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், பிழைத்துக் கொள்வீர்கள். வஇன் அக்ரர்தும் பில் இஸ்லாமி வல்லைத்துக்குமா, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்களே ஆட்சி செய்யலாம். வஇன் அபைத்தும், இஸ்லாத்தை மறுத்தால், இஸ்லாத்தை புறக்கணித்தால், ஃபஇன்ன மில்கக்கும் அஸாயிலுன், உங்கள் ஆட்சி பிடுங்கப்படும். வகையிலும் தஹிலு பிஸாஹத்திக்குமா, உங்கள் தேசத்தில் அரபிய குதிரைகள் உலா வரும் என்று சொன்னார்கள். பிறகு அந்த இரு நம் மன்னர்கள் இஸ்லாத்திற்கு வந்தார்கள் என்பது வரலாறு. சிந்திக்க வேண்டும் என்பார்களே. சஹாபா பெருமக்களுடைய அந்தஸ்தையும் அவருடைய ஈமானிய உணர்வையும், இந்த உம்மத்திற்கு கிடைத்த ஈமானிய விழுதுகள் அவர்கள், ஈமானிய ஒளி சுடர்கள், இந்த உம்மத்திற்கு கிடைத்த உத்தம தோழர்கள் சஹாபா பெருமக்கள். ஒவ்வொரு தேசத்திற்கும் நாயகம் தூது புறாக்களை அனுப்பவில்லை, தூது புறாக்களாக சென்றவர்கள் சஹாபா பெருமக்கள். சென்று அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை உலகம் முழுவதையும் எடுத்துரைப்பதற்கு தம் உடலையும் பொருளையும் அனைத்தையும் அர்ப்பணித்து மார்க்கத்தை நம் கையில் கொடுத்தவர்கள் உத்தம தோழர்கள். நஜ்ஜாஸ் நாடு, இன்றைய அபிசீனியா சென்றார் அம்ர் இப்னு உமையா.
அம்ரு இப்னு உமையா அவர்கள் போய் நஜ்ஜாஷ் மன்னரிடம் கடிதத்தை கொடுக்கிறார். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றக்கூடிய மன்னர் என்ற அடிப்படையில் அவருக்கு மார்க்கம் ரீதியான ஒரு தகவலை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதியிருந்தார்கள். அவர்களும் ஏற்கக்கூடிய கொள்கை, நாமும் ஏற்கக்கூடிய கொள்கை, உலகம் முழுவதும் அதை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு கொள்கை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதியிருந்தார்கள் நாயகம் கடிதத்திலே. எப்படி அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை எந்த ஒரு துணையும் இன்றி ஊதி படைத்தானோ, அதே போன்று அவர்களுடைய நபியான ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மரியமுடைய வயிற்றில் எந்த ஒரு ஆண் துணையுமின்றி அல்லாஹ் ஊதி படைத்தார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கோட்பாடு அடிப்படையை அனைவரும் ஏற்கக்கூடிய கொள்கையை நாயகம் எழுதியிருந்தார்கள். அதற்கு அப்படியே அடுத்ததாக அதற்கு கீழே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை வசனத்தையும் அங்கு எழுதியிருந்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவார் நாயகத்தை பார்த்து, குல் யா அஹ்லல் கிதாபி தஆலூ இலா கலிமத்தின் சவாஇன் பைனனா வ பைனக்கும். நபியே சொல்லுங்கள், வேதம் கொடுக்கப்பட்ட சமூகத்தார்கள் நீங்கள் சொல்லுங்கள் நபியே, தஆலூ இலா கலிமத்தின் சவாஇன் பைனனா வ பைனக்கும், உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் ஒரு கோட்பாடு இருக்கிறது. ஒரு கலிமாவை ஒரு வார்த்தையில் நாம் ஒன்றுபடுகிறோம், அதில் நாம் ஒன்று சேர வேண்டும், அது நம் அனைவருக்கும் சமம் என்ற கோட்பாடை அல்லாஹ் சொல்லுவார். இன்னும் அல்லாஹ் சொல்லுவார், அது என்ன தெரியுமா? அல்லா நஅபுத இல்லல்லாஹ் வலா நுஷ்ரிக பிஹி ஷையா, அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், இணை வைக்க கூடாது என்ற நாயகம் அந்த இறை வசனத்தை கடிதத்தில் எழுதியிருந்தார்கள். அதை பார்த்து நஜ்ஜாஷ் மன்னர் கடிதத்தை எடுத்து கண்ணில் பொத்தி அழுகிறார். சிம்மாசனத்திலிருந்து அப்படி இறங்கி அழுது கொண்டே வருகிறார். இத்தனை வருடமாக அசத்தியத்தில் வாழ்ந்து விட்டேன், சத்தியத்தை புறக்கணித்து அசத்தியத்தை வாழ்ந்து விட்டேனே, மூட நம்பிக்கையை பின்பற்றி கல்லையும் மண்ணையும் வணங்கி வாழ்ந்து விட்டேன் என்று நஜ்ஜாஷ் மன்னர் கடிதத்தை கண்ணில் வைத்து அழுத வண்ணமே இறங்கி ஜஅஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கையை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றார் என்பது வரலாறு. சிந்திக்க வேண்டும் அன்பானவர்களே. எத்தனை கோட்டைகளை தூது கடிதம் புரட்டி போட்டது. அறிவு ஐயாமுல் ஜாஹிலியா அறியாமை வாழ்ந்த எத்தனை மக்களை இந்த அறிவுடைய சமூகத்தில் இந்த தூது கடிதம் சேர்த்தது என்று சொன்னால் காரணம் என்ன தெரியுமா? கடிதத்தை கொடுத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூய்மையானவர்கள், கொண்டு போய் சேர்த்த சஹாபா பெருமக்களும் தூய்மையானவர்கள், கொண்டு போய் சேர்க்கப்பட்ட விதமும் தூய்மையானது. அதுதான் என்னுடைய தலைப்பும் கூட, தூய நபியின் தூது கடிதம். ஆக அன்பானவர்களை, இப்படி அமானிதமாக கிடைத்த இந்த மார்க்கத்தை பேணி பாதுகாத்து வாழக்கூடிய நன்மக்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவரும் ஆக்கி அருள்வானாக. மரணிக்கும் தருணத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணால் கண்டு மாறிக்கூடிய நசீபை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சமூகத்தாருக்கும் தருவானாக. ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.